India vs Sri Lanka முதல் ஓடிஐ இன்டர்நேஷனல் கிரிக்கெட் போட்டியில் என்னங்க சொல்றது, பற்றி எரிந்த போட்டி என்று தான் சொல்லணும். ட்ரெஸ்ஸிங் ரூம்ல வந்துட்டு கௌதம் கம்பீருக்கும் அண்ட் ரோஹித் சர்மாவுக்கும் ஒரு கடுமையான மோதல் வாக்குவாதம் ஏற்பட்டிருக்குங்க. அதற்கு மிகப்பெரிய காரணம் என்ன சொல்றது, அதாவது 18 பந்துக்கு ஒரு ரன் அடிக்கணும். ஆனால் வந்துட்டு arshdeep Singh குண்டாங்குரா சுற்றி பாலை பார்த்து டச் பண்ணியிருந்தாலே ஒரு ரன் ஓடி இருக்கலாங்க. ஓவர் இருக்கு, ஓகேவா? பெரிய பருப்பு மாதிரி பவர் ஷாட் அடிக்கிறாராமா, உன்னையெல்லாம் கிளி கிளின்னு கிளிக்கணும்டி, கண்டா மாணிக்க சுற்றி வந்துட்டு தேவையில்லாத எல்பிடபிள்யூங்க போய் போய் அந்த அஸ்கா பயலுக்கு அஸ்லங்காவுக்கு விக்கெட்டை கொடுத்துட்டு இந்தியா என்ன சொல்கிறது, ஜெயிக்க வேண்டிய மேட்சை டை பண்ணியிருக்காங்க. எப்படி ஸ்ரீலங்கா மூன்றாவது T20 match பைத்தியக்காரத்தனம் பண்ணாங்களோ அதே மாதிரி இந்தியா கிறுக்குத்தனம் பண்ணிட்டாங்க. எப்பயோ ஜெயிக்கிற மேட்சுங்க. ஏன்னா முதல் பேட் பண்ண ஸ்ரீலங்கா 230 ரன் தான் அடிச்சிருந்தாங்க, ஓகேவா? சரி, சேஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. ரோஹித் சர்மா 6 ஓவர்லேயே வெற்றி ரிசல்ட்டை கொடுத்துட்டு போயிட்டார். ஏன்னா 4 ஓவருக்கு 40 ரன்னு, அவரே 33 பந்தில் 50, 6 ஓவரில் ஏறத்தாழ 70 ரன் அடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் ஒன்றுமே இல்லைங்க, மேட்ச் முடிஞ்சு போச்சுன்னு தான் நினச்சோம். மிடில் பேட்ஸ்மேன்கள் ரோஹித் சர்மா அவுட் ஆனவுடனே மிடில் வந்த பேட்ஸ்மேன்கள் சின்ன சின்ன கேமியோ ரோல் பண்ணாங்கன்னு வைங்களேன். ஆனால் கௌதம் கம்பீர் எங்கே ஒரு லேக் பண்ணார்னா, அதாவது KL ராகுல் இருக்காங்க அண்டு பெரிய பெரிய பேட்ஸ்மேன்கள் இருக்காங்க, ஸ்ரேயஸ் ஐயர் அண்டு விராட் கோலி அண்டு மேலும் பார்த்தீங்கன்னா முக்கியமான பேட்ஸ்மேன்கள் shivam dube எல்லாருமே இருக்காங்க. இவர் சம்மந்தமே இல்லாமல் வாஷிங்டன் சுந்தரை போய் ஒரு 4வது ஆர்டரில் இறக்கி விட்டாருங்க. அதுதான் ஒரு மிகப்பெரிய லேகாச்சு. சுபன்கில் அவுட் ஆனவனா வாஷிங்டன் சுந்தரை முன்னாடி இறக்கி விட்டாரு. அங்கே தாங்க பிசர் தட்டுச்சு. அந்த டைம் அவரை இறக்கி விடும்போதே ட்ரெஸ்ஸிங் ரூமில் ரோஹித் சர்மா உடனே வந்து இல்லை இல்லை இந்த மூவ் வந்துட்டு சரி வராதியா, லேக் அடிக்குமியான்னு கௌதம் கம்பீர் கிட்ட சொல்ல, இவர் right left combo, Gautam Gambhir right left combo விரும்புவார் இல்லையா, அதனால தான் அவரோட மூவ் அங்கே வாஷிங்டன் சுந்தரா இருந்தது. ஆனால் ரோஹித் சர்மா என்ன சொன்னார்னா, டூபே இருக்காங்க, ஸ்ரேயஸ் ஐயர் இருக்காங்க, KL ராகுல் இருக்காங்க, இவங்களை வந்துட்டு முன்னாடி அனுப்பிட்டு அதுக்கப்புறம் வாஷிங்டன் சுந்தரை பின்னாடி அனுப்பி விடலாமே அப்படின்னு மென்ஷன் பண்ண இது மிகப்பெரிய வாக்குவாதம் போய்கிட்டே இருந்தது. இந்த வாக்குவாதத்தில் ஜெயிச்சது என்னன்னா ரோஹித் சர்மா தாங்க. ஏன்னா ஒரு டெய்லண்டர் பேட்ஸ்மேனை அரைகுறை பேட்ஸ்மேனை முன்னாடி இறக்கி விட்டா இந்த மாதிரி லேக் அடிக்கும், ஓகேவா? அவர் இடத்துல KL ராகுலோ ஸ்ரேயஸ் ஐயரோ கொஞ்சம் முன்னாடி வந்து விளையாண்டுருந்தாங்கன்னா டெஃபினட்டா எக்ஸ்ட்ரா ஒரு 5-6 ரன் அடிச்சிருப்பாங்க, இந்தியா எளிதாக வின் பண்ணியிருப்பாங்கன்னு வைங்களேன். அவர் தாங்க மிகப்பெரிய லெவலில் லேக் பண்ணிட்டார் கௌதம் கம்பீர். அந்த வாஷிங்டன் சுந்தரை 4வது ஆர்டர் பேட்ஸ்மேனை இறக்கி விட்டார் பார்த்தீங்களா, சொற்ப ரன்ல அவுட் ஆகிட்டு போயிட்டார் சிங்கிள் டிஜிட்ல. அதுதான் இந்திய தோல்விக்கு மிகப்பெரிய காரணம் என்று தோல்வி அடையலை, ஓகேவா? அதாவது டை பண்ணதே இலங்கை வெற்றி பெற்ற மாதிரி தான். ஏன்னா அவங்க வெற்றியை பார்த்து என்னங்க சொல்றது, இந்த பட்னி பசியுமா பல நாள் சாப்பிடாதவனுக்கு சும்மா கஞ்சி கிடைச்சாலும் தீவிரமாக சாப்பிடாம பார்த்தீங்களா, அந்த மாதிரி இவங்கெல்லாம் வெற்றியே பார்க்கலங்க. அதுவும் இந்திய டீமுக்கு எதிராக ஒரு 14 வருஷமா 14 வருஷத்துக்கு அப்புறம் ஒரு டை பண்ணியிருக்காங்க. அதுவே ஒரு மிகப்பெரிய வெற்றி தான், ஓகேவா? இலங்கையை பொறுத்தவரை.
டை பண்ணதுக்கு அந்த குதி குதிக்கிறாங்க. மிகப்பெரிய ஜெயசூர்யாவே செலிப்ரேட் பண்ணுறாருன்னா நீங்கள் பார்த்துக்குங்க. அவர்லாம் என்னங்க சொல்கிறது, ஒரு ஜாம்பவான் பிளேயர் மேட்சை டை பண்ணிட்டு சேடாக தானே இருப்பாங்க. பட் துள்ளி குதிக்கிறாங்க ஜெயிச்ச மாதிரி. அப்போ என்ன சொல்கிறது, சின்ன பிள்ளைகளுக்கு ஒரு மிகப்பெரிய முட்டாய் வாங்கி கொடுத்தா எவ்வளோ சந்தோஷப்படுங்களோ, மேட்ச் டையானதுக்கே ஒரு மிகப்பெரிய சந்தோஷப்பட்டிருக்காங்க. ஓகே, நம்ம ரோஹித் சர்மா பெருந்தன்மையாக பேசினாருங்க. இலங்கை ஃபேன்ஸே மிகப்பெரிய லெவலில் சப்போர்ட் பண்ணாங்க. அதாவது அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இலங்கை வந்துட்டு இவ்வளோ தொய்வு அடைவாங்கன்னு நாங்கள் எதிர்பார்க்கல. இப்படி ஒரு டை அவங்களோட கிரிக்கெட்டுக்கு ஒரு மிகப்பெரிய ஃபியூச்சரில் உத்வேகம் அளிக்கும். பெரிய டீமையும் நம்மளால முயற்சி பண்ணால் வெற்றி அடைய முடியும். அதுக்கு இந்த மேட்ச் டை ஆனது வந்துட்டு அவங்களுக்கு உதவிகரமாக இருக்கும் என்று அந்த டீம் பிளேயர்களை மிகப்பெரிய லெவலில் பாராட்டினாருங்க. அண்ட் கௌதம் காம்பீரை காசு காசுன்னு காய்ச்சினாரு. பேட்டிங் ஆர்டர் ஆப்ஷனில் கேப்டன் மூ தான் மிகப்பெரிய இம்பார்ட்டண்டாக இருக்க வேண்டும் என்று வெளிப்படையாக சொல்லியிருக்காருங்க. கௌதம் கம்பீர் முன்னாடியே வாஷிங்டன் சுந்தரை இறக்கி விட்டது ஒரு மிகப்பெரிய மைனஸ். அப்புறம் அர்ஷ்தீப் சிங்கை கிளி கிளின்னு கழிச்சாரு. ஏன்டா நீ பெரிய என்னடா கிறிஸ்கெயில் நினப்பாடா உனக்கு, ஏன்டா 3 ஓவர் இருக்கு ஒரு சிங்கிள் தட்ட மாட்டியா? இவன் வந்துட்டு இப்படி முட்டாள்தனமாக சுத்தினது ஒரு international team, T20 world cup win பண்ண டீம், பாலை பார்த்து டச் பண்ணியிருந்தாலே ஜெயிச்சிருக்கலாம். இந்த பயலும் தோல்விக்கு மிகப்பெரிய காரணம். அதாவது தோல்விக்கு arshdeep Singh அண்டு வாஷிங்டன் சுந்தரா கௌதம் கம்பீர் முன்னாடி இறக்கி விட்டது. இந்த அவசர அவசர முடிவுகள் தான் மிகப்பெரிய லெவலில் மேட்ச் டை ஆச்சு. அதாவது டை ஆனதே இந்திய லெவலுக்கு தோல்வி அடைஞ்ச மாதிரி தான். அதான் இலங்கை டீம் குதி குதின்னு குதிச்சாங்கன்னு வைங்களேன். பட் இந்த 2 மைனஸ் தான் மிகப்பெரிய காரணம்னு விளாசி இருக்காருங்க கௌதம் கம்பீரையும் அண்ட் அர்ஷ்தீப் சிங்கையும். மேட்ச் டை குறித்து நம்ம ரோஹித் சர்மா சொன்ன பாயிண்ட் ஆஃப் வியூ, 2 பாயிண்ட் ஆஃப் view வந்துட்டு சரின்னு நினைக்கிறீங்களா? உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறேங்க.